வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவுகளால் பார்க்க போகிற விஷயம் கனடாவில் யோர்க் ரீஜன் பிராந்தியத்தில் நடைபெற்ற 3 நிகழ்வுகளினுடைய ஒரு தொகுப்பாக இருக்க போகின்றது. அதற்காக யோர்க் ரீஜன் மட்டும் மக்கள் மட்டும் ஒன்டாரியோவில் பார்க்கணும் இல்லை, எல்லாருமே விழிப்புணர்வுக்காகவும் தகவலை பெற்றுக்கொள்வதற்காகவும் இந்த பதிவை பாருங்கள், பகிருங்கள். அதைவிட வெவ்வேறு தகவல்களை உங்களுடைய வேலைப்பளுக்களுக்கு மத்தியிலே நீங்கள் அறிந்து கொள்வதற்கு கீழுள்ள யூடியூப் தளத்துக்கு சென்று சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற மணியையும் பிடித்து ஆட்டி விட்டீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் தகவல்கள் வரும், பார்க்கக்கூடியதாக இருக்கும். பதிவுகள் பிரியோசனம் என்றால் நீங்கள் மற்றவர்களுக்கு பகிர்ந்து உதவுங்கள் என்று முதலே அன்பாக கேட்டுக்கொண்டு, என்ன விடயம் என்றால் இன்றைக்கு டிசம்பர் 9ஆம் திகதி டியூஸ்டே 2025 ஒரு 64 வயது மதிக்கத்தக்க ஒரு முதியவர் வந்து ஸ்தலத்திலே பலி ஆகி இருக்கின்றார். வாகன விபத்தில் எங்க யோர்க் பிராந்தியத்தில் நடைபெற்ற ஒரு வாகன விபத்து. அதிகாலை 4 மணிக்கு யோர்க் பிராந்தியத்தில் வந்து ப்ளூமிங்டன் தெருவில் வந்து ஒரு முதியவர் வந்து தன்னுடைய வாகனத்தை செலுத்தி கொண்டு போகல டம் ட்ரக், வழமை போல டம் ட்ரக்கும் மிக வேகமாக வந்திருக்கின்றது. வந்து அவரை மோதி தள்ளி அவர் இறந்திருக்கின்றார். இந்த டம் ட்ரக் மோதுகின்ற சந்தர்ப்பங்கள் அதிக வெயிட்டை இழுத்து கொண்டு அதுவும் பின்னால் கொழுவி கொண்டு வந்திருக்கின்றது. ட்ரக்குக்கு பின்னால் அடிஷனலாக வந்து இன்னும் ஒரு பெட்டியையும் கொழுவி கொண்டு மிக வேகமாக வந்து மோதி தள்ளி இப்பொழுது அந்த முதியவர் பிரயாணம் என்னென்ன காலையில் எழும்பி பிரயாணப்பட்டிருக்கிறார். ஏதோ தொழில் நிமித்தமாக 64 வயது மதிக்கத்தக்கவர் இறந்து விட்டதாக யோர்க் பிராந்திய போலீசார் உத்தியோகபூர்வமாக தெரிவித்திருக்கிறார்கள். அதனுடைய காட்சிகளையும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம்.
This bird's eye view, York Regional Police say the 64-year-old man was struck on Bloomington Road between Kennedy Road and Warden Avenue just after 4 o'clock this morning. He was pronounced dead on the scene. Keep in mind, Bloomington Road is now closed between McCowan Road and Warden Avenue while police investigate, and people are being asked to avoid this area.
ஆம் உறவுகளே, இப்பொழுது உங்களுக்கு தெரியும் டம் ட்ரக்குகளுடைய மோதல்களும் அதுவும் சினோ டைமில் அதிகாலை பனிப்பொழிவுகள், வெவ்வேறு பனிப்பொழிவில் பனி புகமூட்டத்தில் அதுவும் வேகமாக விரைக்கில் உங்களுடைய வாகனங்கள் கார்களை மோதி தள்ளி இறப்புகள், உயிர் அதாவது பெருமதி வாய்ந்த உயிர்களை வந்து பறிபோகின்ற சந்தர்ப்பங்கள் நிகழ்த்தக்கூடும். ஆகவே நீங்களும் அவர்கள் அவதானமாக செல்ல வேண்டும் என்றதற்கு அப்பால் நீங்களும் வந்து அவதானமாக காரை செலுத்துங்கள். பக்க கண்ணாடிகளில் இல்லை எதிரில் நீங்கள் இந்த அருகில் வந்து டம் ட்ரக்குகளை கண்டால் நீங்களே கொஞ்சம் பாதுகாப்பாக உங்களுடைய வாகனங்களை செலுத்துங்கள், ஸ்லோ பண்ணுங்கள். ஏனென்றால் என்னவும் எதுவும் நடந்து விடலாம். பெருமதியான உயிர்கள் எங்கள் தமிழ் மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஏனென்றால் 3 வருடங்களுக்கு முன்னர் இதே மார்க்கம் டெனிசன் பகுதியில் உங்களுக்கு தெரியும் என்ன நடந்ததென்று. கோரமாக 3 உயிர்கள், ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 உயிர்கள், தாய், அவருடைய மகன், அவருடைய மகள், அவர்கள் உயிரிழந்து தந்தை பெரிய பரிதாபத்துக்குட்பட்டு இப்பொழுது 3ஆம் நிறைவாண்டை மார்க்கம் அண்ட் ஸ்டீலில் இருக்கிற பார்க்கில் அந்த நினைவஞ்சலியை கொண்டாடியிருந்தார். அவருடைய மகன் வந்து போலீஸ் ஊடகத்துறையில் போலீஸில் இணைய வேண்டும் என்று படிப்பை செய்ய வேண்டும் என்று அவர் கிரிமினாலஜி பட்டப்படிப்பு படிப்பதற்கு ஆவலாக படித்து கொண்டிருந்தார். ஆகவே அவர் நினைவாக போலீசாருக்கு $10,000 வந்து தகப்பனார் வந்து அவருடைய தந்தை அன்பளிப்பு செய்து ஒரு நடைபவனியும் சேஃப் டிரைவ் என்ற நடைபவனியும் இடம்பெற்றது. அதில் நாங்கள் பங்கு பெற்றி இருந்தாங்கள், செய்தியாக்கி இருந்தார்கள், பலர் பார்த்திருந்தீர்கள். விழிப்புணர்வுக்காக அந்த தந்தை அவர்கள் அதை மேற்கொண்டிருந்தார். ஆகவே உறவுகளே, ஒரு குடும்பத்தில் ஒரு உயிர் போனால் எவ்வளவு பெருமதியானது என்பதை நாங்கள் அந்த நிகழ்வினூடாக காணக்கூடியதாக இருந்தது. ஒரு குடும்பத்தில் 3 உயிர்கள் பலி போகின்ற பொழுது எவ்வளவு துர்ப்பாக்கியமாக சோககரமாக இருக்கும். ஆகவே உங்கள் பெருமதியான உயிர்களை உங்கள் பிள்ளைகளை ஏற்றி கொண்டு போவீர்கள், கவனமாக இந்த பனிக்காலங்களில் செல்லுங்கள் என்ற இந்த விடயத்தோடு இப்பொழுது அடுத்த விடயம், யோர்க் ரீஜன் போலீஸ் துறை மிக அதிரடியாக ஒரு பெரிய மாஃபியா கும்பலை தொடர் குற்றச் செயல்கள், திட்டமிட்ட குற்றச் செயல்கள், ஒழுங்கமைக்கப்பட்ட திட்டமிட்ட குற்றச் செயல்களோடு இருக்கிற பெரிய ஹேங்கை வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதிரடியாக சுற்றி வளைத்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள். 13 பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள். இதுவரைக்கும் கொஞ்சம் 2 பேரை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் திட்டமிட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கன் ஷூட்டிங்கில் இருந்து உயிர்களை பலியெடுக்கிறது, கொலை, கொள்ளை, மற்றது வீடுகளுக்குள்ள போந்து திருடுறது, அதை விட ஹாஸ்பிட்டலுக்குள்ள கூட, லண்டனில் இருக்கிற, லண்டன் ஒன்டாரியோவில் இருக்கிற விக்டோரியா ஹாஸ்பிட்டலுக்குள்ள போய் கூட, வைத்தியசாலைக்குள்ள போய் கூட தாக்குதலை நடத்துகிற அளவிற்கு கனடாவில் ஒரு பெரிய ஒரு மக்கள் பாதுகாப்பு இல்லாமல் போன நிலைமையை உருவாக்கி இருக்கிறது. தேடுதல் வேட்டைகள் ஆரம்பமாகின. இவர்கள் யோர்க் ரீஜன் மட்டுமல்ல, ஒன்டாரியோ ரீஜனில் எல்லா இடமுமே வந்து ஃபீல் பிராந்திய போலீசாரும் அவர்களுடைய உதவி, ஒன்டாரியோ போலீஸ், OPP, Toronto போலீசார், யோர்க் ரீஜன் போலீசார் என்கின்ற மற்றது கியூபெக் போலீசாரும் இணைந்துதான் இந்த அதிரடியான கைது நடவடிக்கை, சுற்றி வளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள். கொலை தொடக்கம், கார்களை கடத்துறது, வீடுகளை உடைக்கிறது, கடைகள், நகைக்கடைகளை உடைக்கிறது என்கின்ற பெரிய ஒரு வலையமைப்பாக இயங்கியிருக்கிறார்கள். மணிக்காக, அதாவது காசுக்காக ஒழுங்கமைக்கப்பட்ட திருட்டுக்கள், மற்றது இவர்களை இயக்கிறது யாரென்றும் இப்பொழுது அறிந்து வருகிறார்கள். விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. அந்த குழுவைச் சேர்ந்த 2 பேருக்கு இப்பொழுது தேடுதல் நடவடிக்கை ஏற்பட்டிருக்கின்றது.
These acts were brazen, they were brutal, and they're completely unacceptable.
In a public space at the doors of an emergency room while patients, families, hospital staff, and paramedics were only
Traditional street gang, but rather a coalition of adult men from different groups and locations who would align themselves.
இந்த கைது செய்யப்பட்ட 13 பேரில் வந்து 2 பேர் 18 வயதுக்கு, 4 பேர் 18 வயதுக்கு குறைவானவர்கள் என்கின்ற பொழுது பெரிய ஒரு பீதியையும் கலக்கத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. 18 வயதுக்கு குறைவானவர்கள் 4 பேர் இந்த குழுவில் அடங்கி இருக்கிறார்கள். எல்லாம் இளம் வட்டங்கள். அவர்கள் எல்லாம் இந்த அளவு திட்டமிட்ட குற்றச்செயல்களை ஒன்டாரியோ தாண்டி கனடா முழுவதும், அதுவும் கியூபேக்குள்ளே போய் அங்கேயும் குற்றச்செயல்களை ஒழுங்கமைத்து செய்கிறது, பிறகு இங்கே வாரது, இப்படி இப்படி ஒரு பெரிய ஒரு கேங்ஸ் இணைந்திருக்கிறார்கள். கட்டைகளை உடைக்கிறது, நகை கடைகளை திருடுறது, அதை விட வணிக வளாகங்களில் துப்பாக்கி சூட்டை இதுன்றது, வீடுகளுக்கு முன்னால் ஆக்களை வந்து சூட் பண்ணி அவர்களை கொலை செய்வது, கார்களை தூக்குவது போன்ற பல குற்றச் செயல்களில் இவர்கள் இணைந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு பல நாள் தேடுதலைக்கு பிறகு நேற்றைய தினம் டிசம்பர் 8ஆம் தேதி உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 13 பேரையும் வந்து கைது செய்யப்பட்டிருப்பதாக. இன்னும் 2 பேர் அவர்கள் தேடுகிறார்கள். அவர்களும் ஆபத்தானவர்கள். அவர்களையும் வந்து கவனமாக, அது ஒரு ஆள் 20 வயது, அவருடைய வயது 24 என்ற மிக குறைந்த வயதை உடையவர்கள். அதில் கைது செய்யப்பட்டாக்களை திடுக்கிடுவது 18 வயதுக்கு குறையவே 4 பேர். அவர்களுடைய புகைப்படங்களை போலீசார் அவருடைய கொள்கைக்கு ஏற்ற மாதிரி வெளியிடுறீர்கள் என்ற சிறுவர்கள் என்றபடியும் பாருங்க, இவ்வளவு ஒழுங்கமைத்து கியூபெக் மட்டும், கியூபெக்லேயும் இந்த கேங் வந்து செயற்பட்டிருக்குது. திட்டமிட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்கள். இவர்களை யார் இயக்கினது, என்ன பின்புலம், இன்னும் எத்தனை பேர் இருக்கிறோம் என்று யோர்க் ரீஜன் போலீசார் மட்டுமல்ல, இந்த தேடுதல் நடவடிக்கை ஃபீல் பிராந்திய போலீசார், York region, Toronto police, OPP, Ontario police சேவைகள், கியூபெக் போலீசார்கள் எல்லாரும் இணைந்துதான் இந்த அதிரடி நடவடிக்கை, கைது நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதை விட இன்னும் தேடுதலை துரிதப்படுத்தியிருக்கிறார்கள். இப்பொழுது உங்களுக்கு தெரியும், பாதுகாப்பு இல்லாமல் கனடா மாறிக்கொண்டிருக்குது. பல குற்றச்செயல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரை நோக்கி கன்சர்வேட்டிவ் கட்சியினர் நாளொரு மேனியும் பொழுதொரு தருணமாகவும் கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், கடந்த வருடத்தின் பிற்பகுதியில எல்லாம் இந்த எத்தனையோ துப்பாக்கிச் சூட்டுகள் நடைபெற்றன. மாலில் கூட ஒரு இளம்படியனை சுட்டுக் கொண்டது. இப்படி பப்ளிக் பிளேஸ்களில் வந்து, அதாவது ஒரு பெரிய மால்லே, ஸ்காப்ரோ சென்டர்லேயே வந்து அந்த மால்லேயே உள்ளுக்குள்ளே வாஷ்ரூமுக்கு பக்கத்தில் துப்பாக்கி சுட்டுட்டு அவன் தப்பி ஓடி இருக்கிறான். அந்த அளவுக்கு பொதுமக்கள் நடமாடுகிற இடங்களில் கூட இப்பொழுது துப்பாக்கி பிரயோகங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு துப்பாக்கி சூடும் கொலை சம்பவங்களும் பதிவாகிற காட்சிகளை ஒன்டாரியோக்குள்ளேயே நாங்கள் பார்க்கிறோம். GTA பகுதியில் தரவுகள் எடுத்தோம்னா இன்னும் அதிகமாக இருக்கும். ஆகவே பாதுகாப்பாக இருங்கள். பலர் கொலை குற்றங்களோடும் வந்து இந்த கடைகளை திருடுகின்ற நடவடிக்கைகள், கொள்ளைகள், வழிப்பறிகள், வீடுகளுக்குள்ள புகுந்து கார்களை திருடுறதெல்லாம் இப்பொழுது அதிகமாக இருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அதே இதை விட அடுத்த மூன்றாவது விஷயம் யோர்க் ரீஜனில் நடந்த விஷயத்தை என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னால், இன்று அதாவது டிசம்பர் 9ஆம் திகதி பின்னேரம் மாலை 4:45க்கும் 5 மணிக்கும் இடையில் அதிகளவான யோர்க் பிராந்திய போலீஸ் ஜீப்புகள், வாகனங்கள் அங்கே சுற்றி வளைப்பில் ஈடுபட்டிருந்தது. எங்கேண்டா இந்த மார்க்கம் ஹைவே 7 இன்டர்செக்ஷனுக்கு அங்கால கொஞ்சம் தள்ளி மார்க்க பக்கம் அங்கால போனோம்டா அந்த கேஸ் ஸ்டேஷனுக்கு பின்னால் பெரிய பில்டிங்குக்கு முன்னால் 8க்கும் அதிகமான போலீஸ் வண்டிகள் அங்கும் இங்குமாக இங்கும் அங்குமாக ஏதோ போய் யாரையோ சுற்றி வளைத்து பிடித்த மாதிரி தான் டக் டக்காண்டு போய் அங்கங்கே நிற்குது. இன்னும் பல பேர் வந்திருப்பதையும் நாங்கள் நேரடியாகவே கண்ணுக்கூடாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. கடந்த தினங்களில் இந்த 13 பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டது என்ற தொடர் நடவடிக்கை அல்லது வேறு ஏதாவது குற்றச் செயலா என்கின்றது நாங்கள் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. ஏனென்றால் அந்த என்ன குற்றம் என்று தெரியாமல் நாங்கள் வெளிப்படுத்தக்கூடாது. ஆனால் அதிகளவான போலீஸ் வாகனங்களும் போலீசாரும் அங்கே நின்றிருந்தார்கள், கன நேரமாக நின்றிருந்தார்கள். வாகனங்களுடைய போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டிருந்தது. இவ்வளவு அதிக அளவில் வந்து போலீஸ் ஜீப்புகள் வந்தபடியாக அந்த குற்றம் வந்து இவ்வளவு பெரிய குற்றமாக இருக்கும் என்று நீங்கள் ஊகித்துக் கொள்வீர்கள். ஆகவே இப்பொழுது இருக்கிற நிலைமையில என்னென்ன நடக்குது என்று தெரியாமல் இருக்கிறது. டொரண்டோ பகுதிக்குள்ள, மார்க்கம் பகுதிக்குள்ள, கனடாவிலேயே குற்றச் செயல்கள் அதிகரித்து கொண்டு வருவதை நாங்கள் நேரடியாகவும் பார்க்கிறோம், அதை விட செய்திகள் வாயிலாகவும் பார்க்கின்றோம். எல்லோருமே பாதுகாப்பாக இருங்கள், பாதுகாப்பாக இருந்து உங்களுடைய உயிர்களையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், பாதுகாப்பாக இருப்போம் என்று நாங்கள் வேண்டிக் கொண்டு வேறு பதிவுகளூடாக சந்திப்போம். தயவு செய்து நீங்கள் இந்த யூடியூப்புக்குள்ளே போய் ஒரு நேர சிரமத்தை பார்க்காமல் அங்கே சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் லைக்கையும் அமர்த்தி விட்டு பக்கத்தில் இருக்கிற மணியையும் பிடித்து ஆட்டிவிட்டால் உங்களுக்கு வேறு நல்ல பதிவுகள் உடனுக்குடன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். மீண்டும் ஒரு பதிவுடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.